கேள்வி கேட்டுக்கிட்டப்போ எனக்குள்ள சில ஆன்மீக மலர்ச்சியெல்லாம் கிடைச்சதுன்னு ஐயா மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது எந்த விதமான ஆன்மீக உணர்வு
நான்கிற அது வந்து தியானத்தோடு சேர்ந்தது.
தியானத்தோட சேர்ந்தது?
நான்கிற உணர்வுலே இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஏதாவது நம்ம எதிரையாவது ஒன்றில் இருந்தோம்னு சொன்னால் அந்த மனசு வந்து அந்த
ரமணர் கேட்ட கேள்வியில் நாங்களும் உள்ள அதான் நான்கிற விசாரணை பண்ணுறப்போ ஒரு ஆன்மீக இன்பம் கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எந்த விதமான இன்பம்
இல்லை, இது நான்கிறதுன்னு இல்லை, எதில் வேணாலும் நம்ம வந்து மனசை வந்து அப்படியே லயம் பண்ணி அப்படியே வச்சுருந்தோம்னு சொன்னால் அந்த அந்த மனசை வந்து அந்த உணர்வு வந்து அப்படியே வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அந்த உணர்வு நிலை வந்து வைப்ரேட் ஆகும்போது எதையா ஒன்றில் லயம் பண்ணி அப்படியே வச்சுட்டு இருக்கும்போது வைப்ரேஷன் ஆகிடும். அந்த வைப்ரேஷன் ஆகக்கூடியதில் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், பல இதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்குது?
அதில் அந்த நான்கிற உணர்வுலேயே மனசை அந்த உணர்வை வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது.
ஓ, அந்த மாதிரி.
அது வந்து தியானத்தோடு சேர்ந்தது.
சரி.
இது வந்து தெளிவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அதில் சர்வரூப தியானம், சர்வரூப தியானம் அதில் எல்லாமே உள்ள இருக்கு.
அந்த மாதிரியோட சேர்ந்தது. அந்த மாதிரி சேர்ந்தது. நமக்கு வந்து நம்ம சிந்தனை இருக்கும்போதெல்லாம் நான்கிற உணர்வு இல்லாமலே இருக்காது. சிந்தனையே இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் இருக்காது. இப்போ நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, கனவு கூட இல்லை, நல்லா தூங்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நான்கிற உணர்வு இருக்காது. சிந்தனை வரும்போதெல்லாம் நான்கிறது இருந்துகிட்டே தான். எந்த ஒரு உணர்வு இருந்தாலும் அந்த உணர்வில் நான்கிற உணர்வும் சேர்ந்தே தான் வந்துட்டு இருக்கும். ஒரு அனுபவிக்கிற ஒரு தன்மை இருக்கும், இந்த அனுபவிப்போங்கிறக்கூடிய ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கும். அப்போ அனுபவம் அனுபவிப்போங்கிற மாதிரி ஒரு இரட்டை தன்மை வந்து நம்முடைய சிந்தனையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ இதில் என்ன ஆயிருன்னு சொன்னால், அந்த அனுபவத்தை வந்து இந்த அனுபவம் எனக்கு வேணும், இந்த அனுபவத்தை நான் தக்க வச்சுக்கிடுவேன், இது எனக்கு தொடர்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது இந்த அனுபவம் எனக்கு பிடிக்கலை, இது என்னை விட்டு போயிடணும்னு சொல்லி அப்படி ஒரு டிமாண்டை நம்ம வைக்கும் பொழுது தான் என்ன இருந்துச்சுன்னா, அந்த அனுபவிப்பவனுக்கும் அனுபவத்துக்கும் இடையில ஒரு கேப் வந்துடுது. நான் வந்து அதை சரி பண்ணணும், நான் அதை சரி இதை ரிட்டைன் பண்ணணும்னு சொல்லி அப்போ வந்து இந்த நான்கிறது பலம் பெற்றுருது. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நான்கிறது பலவீனமாக தான் இருக்குது. அங்கே ஒன்றுமே அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. அந்த அனுபவத்தோடு சேர்ந்து அனுபவிப்போம் அது வாக்கில் ட்ராக் போயிட்டே தான் இருக்கும். அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. எதையாவது ஒன்று சரி பண்ணணும், அனுபவத்தை சரி பண்ணணுங்கிறது வரும்போது தான், அந்த டிமாண்டுங்க வரும்பொழுது தான் இந்த நான்கிற உணர்வுக்கே பலம் வருது. அப்போ இந்த நான்கு அப்புறம் அப்படின்னா ரெட்டையாயிரும், ரெண்டு ரெண்டு கம்சமாயிடுது. அனுபவம் வேறு அனுபவிப்பவன் வேறங்கக்கூடியது ரெட்டையாக வரும்பொழுது அங்கே கான்ஃப்ளிக்ட்டு எல்லா பிரச்சனைகளும் வந்துடும். அப்போ எல்லாமே அது போக்கில் விடும்பொழுது நான் அனுபவம் எப்படி அது போக்கில் போகுதோ அதே மாதிரி நான் அனுபவிப்போன்னு அது போக்கில் போயிடுவோம். சிந்தனை வந்து எப்போவுமே வந்து ஒரே கான்ஸ்டண்ட்டாக ஸ்டில் ஃபோட்டோ மாதிரி கிடையாது. ஒரு இப்போ நம்ம சினிமாவில் வந்து நிறைய ஃபிலிம் தான் ஓடிக்கிட்டே இருக்குது, படமும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது.
ஏதாவது ஸ்ட்ரக்கப் ஆகிட்டுன்னு சொன்னால் அந்த ஸ்டில் ஃபோட்டோ மாதிரி அப்படியே நின்றும், அந்த படம் வந்து அப்படியே ஸ்டில் ஆகி நின்றும். இப்போ அதே மாதிரி நம்ம மைண்டு வந்து அப்படியே இந்த தாட் வந்து அப்படியே ஸ்டில்லாக நிற்கிறது இல்லை, ஸ்ட்ரக்கப் ஆகி நிற்கிறது இல்லை. இது அப்படி மூவிங்கில் தான் இருந்துகிட்ருக்கு. அப்படி மூவிங்கில் இருக்கிற மாதிரி அந்த சிந்தனை எப்படி மூவிங்லேயே போயிட்டுருக்கோ அதே மாதிரி அந்த நான்கிறதும் போயிட்டே தான் இருக்கும். அங்கே ஒரு காலமும் அது வந்து ஒரு பெர்மனெண்ட் நான்னு சொல்லி ஒரு நானே கிடையாது, ஒரு ஸ்டில்லாக இருக்கக்கூடிய ஒரு நான்னுட்டு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுறோம், அது உண்மையில் அப்படி கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட இந்த நான்கிற உணர்வு இருக்கிறனால இந்த தப்பும் கிடையாது. எதையாவது ஒன்றா வேணும் வேண்டான்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது தான் அந்த டிமாண்ட் பண்ணுறவன் வந்து கொஞ்சம் பலம் பெற ஆரம்பிச்சிடறான். நமக்கு வந்து நான் எனக்கு இது வேணும்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் பலம் பெறுறோம். அது போக்கில் எப்படி வேணாலும் போயிட்டோம்னு சொல்லும்போது நமக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுறதில்ல. எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லும் பொழுது நாம் வந்து அதில் ஒன்று நமக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அன்இம்பார்ட்டன்ட், நாமளும் அன்இம்பார்ட்டன்ட் ஆயிடும். ஸோ நம்ம எதை அனுபவிக்கிறோமோ அந்த அனுபவங்கள் வந்து அன்இம்பார்ட்டன்ட் ஆகும்போது அனுபவிப்போம்னு அன்இம்பார்ட்டன்ட் ஆயிடும். இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் அனுபவிப்பவன் அனுபவம் எல்லாமே அந்த ஃப்ளோவில் போயிடும். அப்போ வந்து அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.